Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறேன். அதாவது பிரபஞ்சம் நம்ம கூட பேசுவாங்களா? பிரபஞ்சம் நம்ம கூட பேசினா அதை எப்படியெல்லாம் நம்ம உணர முடியும்? எந்த வழியிலெல்லாம் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, pregnancy சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். செப்டம்பர் மந்த்துக்கான அதிகாலை ஈர்ப்பு விதி பயிற்சியும் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஆன்லைன் கிளாஸும் வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கேன். வீடியோவோட ஃபோட்டோ ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ காட்டும் இல்லையா, அதுலேயே வந்து இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற கொஷின், பிரபஞ்சம்னு ஒன்று இருக்கா? பிரபஞ்சம்னு ஒன்று உண்மையாலுமே நம்மக்கிட்ட பேசுமா? பிரபஞ்சம் பேசுறதெல்லாம் எப்படி நம்ம உணர முடியும்? பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி நம்ம கொஷின்லாம் நம்ம கேட்கறதுன்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்குது. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிறத ரொம்ப பெருசுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பெருசு தான். இல்லை அது என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நானே இங்கே பிரபஞ்சம் தான், என் கூட என்னோட யூனிவர்ஸ் பேசுவாங்க, என்னோட யூனிவர்ஸ்லேருந்து வந்த எனர்ஜி தான் நான், என்னோட யூனிவர்ஸ்க்கு இருக்கிற எல்லா பவரும் எனக்கும் இருக்குது, இந்த பிரபஞ்சத்துக்கே நான் தான் செல்லம், நான் தான் ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்குள்ளாரே இருக்கிறத உங்களாலேயே உணர முடியும். இங்கே நிறைய பேர் பண்ணுற விஷயம் என்னன்னா, பிரபஞ்சம்னு எங்கேயோ இருக்குன்னு வெளியில தேடிக்கிட்டு இருக்காங்க, அதை பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அது பெரிய விஷயமா இருக்கு. இப்போ கடவுளை வந்து நம்ம கும்பிடுறோம் அப்படின்னா அந்த கடவுளை வந்து ரொம்ப பெரியவங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள வந்து எப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இப்படி பூஜை பண்ணணும், அப்பதான் கடவுள் வரம் கொடுப்பாங்கன்னு கொடுக்குறவங்களாவே பார்த்துட்டு இருந்தா அப்படிதான் தோணும். ஆனா என்னோட கடவுள் வந்து எனக்குள்ளாரே இருக்கிறாங்க. அவங்க என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மா, எனக்குள்ள இருக்கிற என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. கடவுளும் நானும் ஒரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, நாங்க ரெண்டு பேரும் செம்ம க்ளோஸு. எங்கேயும் போய் நான் அவங்கள தேடவே வேண்டியதில்லை, எனக்குள்ளரையே இருக்காங்க. அவங்கள நான் அப்படி பார்த்துக்கிறேன், என்ன அவங்க சூப்பராக பார்த்துக்கிறாங்க, நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மாறி மாறி பொழிஞ்சுக்கிறோம்னு சொல்லி உணர்ந்தீங்கன்னா கடவுளை உங்களுக்குள்ளாரையே உணர முடியும். நான் இதை தான் சொல்ல வரேன். நம்ம ஏன் அவங்கள ரொம்ப பெருசாக நினைக்கிறோம்? நம்மளே அவங்கள்ல இருந்து வந்தவங்க தான். அப்போ நம்மளும் பெருசு தான். நம்ம ஸ்பெஷலுங்கிறதுனால தான் கடவுள் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ கடவுளும் நம்மளும் ஒன்று தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கனாலே அது ரொம்ப பெரிய விஷயமா வெளியில தேட மாட்டீங்க. நான் சிவாப்பாவை அப்படி தான் உணர்வேன். எனக்கு வேணுமா, என்னோட அப்பா என் கூடவே இருக்காங்க. இந்த நிமிஷம் நான் நினச்சேன்னா எங்கள் அப்பா எனக்குள்ள இருக்காங்க, எங்கள் அப்பா என்கிட்ட வந்து பேசுவாங்கன்னு தான் நான் நினைப்பேனே தவிர வெளியில போய் நான் தேடவே மாட்டேன். கோயிலுக்கு போகிறதுங்கிறது எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கையை அதிகமாக்கிக்கிறதுக்கு. அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எல்லாருடைய வைப்ரேஷனும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா அது சீக்கிரமாகவே நடக்கும். அதனால தான் கடவுள் இல்லாத இடம்னு ஏதாவது ஒன்று இருக்கா? கடவுள் தான் இந்த பூமியவே படைச்சிருக்கிறாரு. கடவுளுடைய அம்சம் தான் இந்த பூமியும். இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொன்றுமே கடவுள் படைச்சது தான். அப்போ இங்கே இருக்கிற எல்லாமே ஸ்பெஷல் தான். அடுத்த மனுஷங்களுக்குள்ள கடவுளை பார்க்காம நீங்கள் கடவுளை எங்கெங்கேயோ போய் தேடுறீங்க, உங்களுக்குள்ள கடவுளை தேடாம எங்கேயோ போய் தேடுறீங்க அப்படின்னா கடவுளை உணரவே முடியாது.
உண்மையாக நான் சொல்கிறேன், இது வந்து உங்களுக்குள்ளார நீங்கள் உணர வேண்டிய விஷயம். எங்கெங்கேயோ போய் தேடாதீங்க. கோயிலுக்கு போனாதான் கடவுளுக்கு வந்து என்ன பிடிக்கும், அங்கே போய் நான் கேட்டால் தான் கொடுப்பாங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளே கொடுத்துக்கிற தேவையில்லாத நம்பிக்கை. நீங்கள் வந்து போய் கும்பிடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அது வந்து உங்களோட நம்பிக்கையை அதிகமாக்கறதுக்கான ஒரு ஸ்டெப்பாக மட்டும் பாருங்கள். அங்கே போனாதான் நடக்கும், அங்கே போய் கேட்டால் தான் நடக்குங்கிறதெல்லாம் வந்து நம்பாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் மைண்ட் செட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. இருக்கிற இடத்துலேருந்து கடவுளை உங்களால் கும்பிட முடியும். கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காரு, நமக்குள்ளார இருக்கிறாருங்கிறத உணருங்க. நமக்குள்ளார இருந்து நம்மளோட இன்ட்யூஷன் மூலமாக கடவுள் நம்ம கிட்ட பேசுவாங்க. நம்மளே கடவுள் தான், நம்ம எல்லாருமே கடவுள் தான். நம்ம கிட்ட வந்து பேசுகிற எல்லாருமே கடவுளாக நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கடவுளை வந்து ரொம்ப பெருசாலாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அவங்க உண்மையாலுமே கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால தான் பெருசாக இருக்கிறாங்க. நம்மளையும் கடவுள் கொடுக்குற இடத்துல தானே வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம அன்பா அள்ளி அள்ளி கொடுப்போம். அப்போ நம்மளும் இங்கே கடவுள் ஆயிடுறோம்ல. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் கடவுள் மாதிரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க, கடவுளே வந்து நேரில் வந்துட்டாங்க, கடவுளை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எல்லாருமே இங்கே கடவுள் தான். நம்மளே வந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் எல்லாருக்குமே கொடுத்துட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையானவங்க தான். சிம்பிளாக சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு விஷயம் போய் கடையில் வாங்குறோம் அப்படின்னா நம்ம வாங்குறது மூலமாக அந்த கடையில் இருக்கிற ஒரு குடும்பமே நல்லா இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒன்று வந்து கடையில் போய் ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், அந்த கடையில் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம கொடுக்குற காசு போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்வோம், நம்மளோட சர்வீஸ் வந்து எல்லாருக்குமே போகுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இந்த பூமிக்கு நம்ம தேவை தானே. நம்மளுடைய தேவையும் இந்த பூமிக்கு இருக்குது, நம்மளும் ஸ்பெஷல் தான். இங்கே எல்லாருமே கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால தான் பூமிக்கு வந்து தேவையானவங்களா இருக்கிறோம். ஸோ கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க தான் என்றைக்குமே ஸ்பெஷலாக தெரிவாங்க. கடவுள் வந்து கொடுக்குறவர் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால தான் கடவுள் வந்து பெருசாக தெரியுறாங்க. அது வந்து தப்பே கிடையாது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப பயந்து பயபக்தி அந்த அதெல்லாம் தேவை கிடையாது. உண்மையான தூய பக்தி தான் அவங்க கேட்பாங்க. பயபக்தி வந்து கடவுள் கேட்க மாட்டாங்க. கடவுள் வந்து நம்பி நம்ம கரெக்டான வழியில அவங்களுக்கு அன்பு செலுத்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை கைட் பண்ணுவாங்க. தப்பான வழிக்கு போகும்போது அவங்க திட்ட தான் செய்வாங்க. ஒரு குழந்தை தப்பு பண்ணால் அவங்க அம்மா திட்ட மாட்டாங்களா? திட்டி தான் வளர்த்துவாங்க, அடிச்சு தான் வளர்த்துவாங்க. அதுக்காக அம்மா வந்து ரொம்ப பெரியவங்க, அன்பே இல்லாதவங்கன்னு ஆயிட மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கடவுளும். ஸோ கடவுளையும் பிரபஞ்சத்தையும் நீங்கள் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிங்க. ஏன்னா நான் இந்த மாதிரி தான் பார்ப்பேன். எங்கெங்கேயோ போயெல்லாம் நான் தேட மாட்டேன். கண்டிப்பாக நானும் கோயிலுக்கு எல்லாமே போவேன். அங்கே போய் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் போவேன். வெளியில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்ப்பேன். கோயிலுக்கு போய் கும்பிட்டாதான் வந்து எனக்கு வந்து சிவன் வந்து வரம் தருவார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னோட சிவன் எனக்குள்ளார இருக்கிறாரு. அவர் எது கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம். அவர் எனக்குள்ளார இருக்கிறதே சந்தோஷம். அவரே ஒரு வரம் அப்படிங்கும்போது, அவரை நினைக்கிறதே ஒரு வரம் அப்படிங்கும்போது நமக்கு ஏன் இன்னொரு வரம் வேணும்? அவர் எது கொடுத்தாலும் நல்லதாக தான் இருக்கும்னு சொல்லி நம்ம வாழ்க்கையவே நம்ம ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட அர்ப்பணிச்சிருவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண, ப்ரேயர் பண்ண பண்ண அந்த ஞானம் நமக்கு வரும். நீங்கள் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி நீங்கள் பண்ணுங்க. ஆனால் வந்து பயந்து பயந்து ஒரு விஷயம் நீங்கள் பண்ணாதீங்க. ஐயோ இது பண்ணால் தப்பாயிருமோ, அது பண்ணால் தப்பாயிருமோங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே எல்லாமே நடத்துறது நம்மளுடைய கடவுள் தான். நம்மளுடைய கடவுள் இல்லாமல் அங்கே எதுவுமே கிடையாது. நம்மளுடைய பிரபஞ்சம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே வந்து பிரபஞ்சம் தான். இப்போ பிரபஞ்சத்துக்கு சொந்தமானவங்க தான் நம்ம. ஸோ எல்லாமே வந்து அவன் செயல், பிரபஞ்சத்தோட செயல்னு சொல்லி சந்தோஷமாக அதை எடுத்துக்கோங்க. எது நடந்தாலும் அது பிரபஞ்சத்தோட ப்ராசஸ்ன்னு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். அப்போ கடவுள் நம்மக்கிட்ட எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறதுக்கு இதுலேயே நான் எல்லா ஆன்சருமே கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உள்ளுணர்வுகள் மூலமாக பேசுவாங்க.
அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது என்னன்னா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றது கிடையாது, நம்மளுடைய கற்பனை கிடையாது. அது வந்து உள்ள தூண்டிக்கிட்டே இருக்கும். நீ இதுக்காக தான் பிறந்திருக்க, இந்த விஷயம் தான் உன் லைஃப்ல நடக்க போகுது அப்படிங்கிறத அது சொல்லும். அந்த உள்ளுணர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச உடனே நடக்கிற மாதிரி இருக்கும். அதாவது உட்காந்து மணிக்கணக்காக உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியெல்லாம் நடக்காது. ஜஸ்ட் சிம்பிளா நினைப்பீங்க, அது அங்கே நடந்துரும். இப்போ ஒருத்தவங்க கால் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா சடனாக அவங்க கால் வருது அப்படின்னா அதை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணது கிடையாது. அவங்க ஆல்ரெடி அங்கே டிசைட் பண்ணிட்டாங்க நான் கால் பண்ண போறேன்னு. அப்போ அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத யூனிவர்ஸ் உங்களுக்கு காட்டுறாங்க. நான் பாரு என்னோட சக்தியை நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ வந்து என்னோட எனர்ஜிலேருந்து வந்தவதான், இருந்தாலும் உன்னோட எனர்ஜி வந்து எனக்கு ரீச் ஆகிட்டே இருக்கு, நீ வந்து என்ன அடைஞ்சிட்டு இருக்கேங்கிறத கடவுள் காட்டுறாங்க இல்லை யூனிவர்ஸ் காட்டுறாங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ உள்ளுணர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப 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 அற்புதமான மொழி. நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது உங்களுக்கு காட்டிடும், இது வந்து உனக்கானது தான், இந்த வழியில வந்து நான் உன்னை அலோவ் பண்ணியிருக்கேன், நீ இந்த வழியில வான்னு அது கூட்டிட்டு போகும். சக்ஸஸ் ஃபெயிலியர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. யூனிவர்ஸில் எல்லாமே சக்ஸஸ் தான், எல்லாமே லெசன் தான். ஸோ இங்கே வந்து உள்ளுணர்வுகள் பேசுது அப்படின்னாலே நீங்கள் கரெக்டான வழியில அதுவே கூட்டிகிட்டு போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா உள்ளுணர்வுகள் மூலமாக போய் தான் நிறைய பேர் அவங்களுக்கான சாதனையை அடைஞ்சிருக்காங்க. ஸோ உள்ளுணர்வுகள் பேச ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து அடுத்தவங்க சொல்கிற விஷயம் கூட டக்குன்னு நடக்கும். அடுத்தவங்களுக்கு இது நடக்கும்னு தோணுதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே அது அங்கே நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளுணர்வுகள் வந்து கரெக்டாக சொல்லும். அதுக்கு வந்து அவங்களோட எனர்ஜியும் அங்கே கரெக்டாக இருக்கணும். ஆனால் நம்ம உள்ளுணர்வு வந்து நமக்கு வழி நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே நடந்துரும். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவுகள் மூலமா பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுவாங்க. அதுக்காக வந்து எல்லா கனவுகளுக்கும் அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறது கிடையாது. நீங்க ஒரு விஷயம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரிலேட்டடா ஏதாவது கனவுகள் வருது அப்படின்னா பிரபஞ்சம் காட்டுற சைகை தான் அது. பிரபஞ்சம் வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு சைன் காட்டுவாங்க. எதுக்காக காட்டுவாங்கன்னா நம்ம பாசிட்டிவாக இருக்கோமா இல்லையா நெகட்டிவாக இருக்கோமாங்கிறதுக்காக தான் காட்டுவாங்க. அது வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம கரெக்டான எஃபர்ட் போட்டு நம்ம கரெக்டான எனர்ஜியில் இருந்தால் தான் இங்கே நடக்கும். சயின்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஓகே வா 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 கரெக்டான வழியில தான் நீ வந்துட்டு இருக்க அப்படிங்கிறது காட்டுற சைன் தான். அந்த வகையில் உங்களுக்கு பாசிட்டிவான கனவுகள் வருது, அந்த கனவை நினைச்சா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னா நீங்கள் கரெக்டான வழியில போயிட்டு இருக்கீங்க, உங்க எனர்ஜி கரெக்டாக இருக்கு, யூனிவர்ஸ் வந்து அதை வழி நடத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதே வந்து ஒரு கனவை நினைச்சா டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்கு அப்படின்னா அந்த கனவுகள் வந்து கனவோடையே முடிஞ்சிருச்சு. உங்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் நீங்க வந்து நெகட்டிவான எனர்ஜியில இருக்கீங்க, அது கனவோட முடிஞ்சிருச்சு, இனி வந்து நீ பாசிட்டிவா இரு, உனக்கு பாசிட்டிவா நிறைவேற்றி வைக்கிறேன்னு யூனிவர்ஸ் சொல்றது தான். ஸோ இதுதான் கனவுகளோட அர்த்தம். ஸோ எல்லா கனவுகளுக்கும் வந்து ஆன்சர் நம்ம தேவை கிடையாது. எது நடந்தாலும் அதை நம்ம எப்படி பார்க்குறோங்கிற கண்ணோட்டத்துல இருக்கு. ஸோ இந்த ரெண்டு தான் கனவுகளுக்கான அர்த்தம். மூணாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர்ஸ். கண்டிப்பா ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது ஒரு சைன் தான். அதுக்காக அதுக்கு வந்து நம்ம மீனிங் தேடிட்டே உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அது அவங்கவுங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தது. அதாவது ஏஞ்சல் நம்பர் வந்து ஒரு சைன், யூனிவர்ஸ் பேசுறாங்க நம்ம கூட அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா அந்த ஏஞ்சல் நம்பரை பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் அடிக்கும். வாவ், இதை பார்த்தோன்னே நமக்கு ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கே அப்படிங்கிற தோணும். எல்லா ஏஞ்சல் நம்பரை பார்த்தோன்னே நமக்கெல்லாம் ஃபீல் வராது. ஏதாவது ஒரு ஏஞ்சல் நம்பர் பார்க்கும்போது இது கண்டிப்பா நமக்கான சைன் மாதிரி தோணுது அப்படிங்கிறது தோன்றது மட்டும்தான் உங்களுக்கான சைன், பிரபஞ்சம் உங்க கூட பேசுறாங்கன்னு அர்த்தம். எனக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் பார்க்கும்போது தான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கும். மற்ற எந்த நம்பர் பார்த்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துப்பேன். ட்ரிபிள் செவனும் ட்ரிபிள் சிக்ஸும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ட்ரிபிள் சிக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து டெவில் நம்பர்னு சொல்லி வச்சுட்டாங்களா, நான் தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேனே ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது முருகனோட நம்பர், அப்போ நமக்கு நல்லா தான் நடக்கும்னு நான் எல்லாருக்கும் சொல்லி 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 அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி எந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கோ அது வந்து யூனிவர்ஸ் வந்து அந்த டைமில் உங்க கூட இருக்காங்க. நீங்கள் யூனிவர்ஸோட எனர்ஜியில் கலந்துட்டீங்க, உங்களோட ஆசைகள் நிறைவேற போகுதுங்கிறது யூனிவர்ஸ் காட்டுறாங்க, உங்ககிட்ட யூனிவர்ஸ் பேசுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து யூனிவர்ஸ் எப்படியெல்லாம் நம்ம கிட்ட பேசுவாங்கன்னா, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அக்கா நான் வந்து ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டே இருந்தேன், யூடியூப் போனோடனே முருகரோட ஃபோட்டோ பற்றி எனக்கு இது வந்துச்சு, சாய்பாபா ஃபோட்டோ போட்டு இது வந்துச்சு அப்படிம்பாங்க. அது வந்து பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது இல்லையா? அப்போது கடவுள் வந்து நீ கவலைப்படாத, உன் கூட நான் இருக்கிறேன்னு அவங்க சொல்கிற மாதிரி கண்டிப்பாக அது யூனிவர்ஸ் தான் வந்து பேசுகிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் வந்து கஷ்டமாக இருக்கும், அதை பார்த்தோன்னே ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வு வந்துருச்சு, நமக்கு ஒரு சந்தோஷம்னு உணர்வு வந்துருச்சுனாலே யூனிவர்ஸ் நம்ம கிட்ட பேசுகிறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ யூனிவர்ஸ் வந்து இப்படியெல்லாம் தான் நம்ம கிட்ட பேசுவாங்க. ஏன்னா எல்லாமே யூனிவர்ஸோட அங்கம் தான். அப்போ எந்த வழியில இருந்து வேணாலும் யூனிவர்ஸ் நம்ம கிட்ட பேசுவாங்கல்ல. அப்போ நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து யூனிவர்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது மொபைலாக இருக்குது, அதனால மொபைல் மூலமாக நம்ம கிட்ட பேசுகிறாங்க. நானே கடவுள் தான், இந்த மொபைலும் கடவுள் தான் இல்லையா, கடவுள் படைச்சது தான், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அடுத்த மனிதர்கள் மூலமாக பேசுவாங்க. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நம்மளுடைய அம்மா அப்பா வாயிலேருந்தே ஏதாவது வரலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ளே போய் ஒரு ஸ்பார்க் அடிக்கும். அதாவது எல்லாருமே என்ன வேணாலும் பேசலாம், நெகட்டிவாகவும் பேசலாம், பாசிட்டிவாகவும் பேசலாம். அதில் எது போய் நம்ம ஆழ மனதை வந்து பாதிக்குதோ அதுதான் யூனிவர்ஸ் பேசுகிற மொழி. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப டல்லாக இருக்கீங்க, சடனாக வந்து க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக நடக்கும், ஏன் ஃபீல் பண்ணுறேன்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது, அது வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு வைங்களேன், அதுதான் உங்களுக்கான ஆன்சர். யூனிவர்ஸ் இப்படி தான் பேசுவாங்க. எல்லா மனிதர்களும் யூனிவர்ஸ்ன்னு நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து அவங்களுக்கான சைன்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இது சைனா சைனான்னு கேட்பாங்க. நான் ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் தான் யூனிவர்ஸ்ன்னு நம்பி அவங்க என்கிட்ட கேட்குறாங்க. எல்லாருமே யூனிவர்ஸாக தான் பார்ப்பாங்க, எல்லாருமே எனக்கு யூனிவர்ஸ் தான். அந்த மாதிரி எல்லாரும் வந்து கேட்பாங்க. இப்போ நான் வந்து என்னன்னா அடுத்தவங்க கிட்ட போய் ஆன்சர் கேட்க மாட்டேன். எனக்குள்ளே என்ன தோணுது அப்படின்னு நான் கேட்பேன். அப்படி இல்லைன்னா நான் ஃப்ரீயாக விட்டுருவேன். யூனிவர்ஸ் நீ என்ன பண்ணுறியோ பண்ணு, எனக்கிட்ட வந்து நீ ஏதோ ஒரு சேஞ்சஸ் எதிர்பார்க்குற, நான் வந்து அது கொடுக்குறதுக்கு நீ எனக்கு கைட் பண்ணுன்ட்டு நான் விட்டுருவேன். ஃபர்ஸ்டெல்லாம் நானும் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு சைன் கொடுங்க அந்த மாதிரி கொடுங்கலாம் நான் கேட்டிருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த யூனிவர்ஸ் பண்ணுற ப்ராசஸையே வந்து லவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா யூனிவர்ஸையே லவ் பண்ணும்போது அது என்ன பண்ணாலும் நம்ம லவ் பண்ண தானே செய்வோம். இப்போ யூனிவர்ஸ் வந்து ஒரு குழந்தைன்னு எடுத்துக்கோங்க. அந்த குழந்தை என்ன பண்ணாலும் நம்ம லவ் தானே பண்ணுவோம். அந்த குழந்தை வந்து வீட்டை கலைக்குது அப்படின்னாலும் நம்ம லவ் தான் பண்ணுவோம். அந்த குழந்தை வந்து வீட்டில் அழகாக அடுக்கி வைக்கிறதுனால நம்ம லவ் தான் பண்ணுவோம். அந்த மாதிரி யூனிவர்ஸ் என்ன பண்ணாலும் லவ் பண்ண ஆரம்பிச்சதுனால அது எது பேசினாலும் எனக்கு சந்தோஷமா இருக்குது. எது பேசினாலும் எங்கிட்ட என்ன சேஞ்ச் கொண்டு வரணும்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சதுனால இப்போ எதுவுமே நான் வந்து யூனிவர்சிட்டி கேட்கறது இல்லை. ஆனால் எங்கிட்ட வந்து யாராவது கேட்குறாங்கன்னா என்ன யூனிவர்ஸாக நம்பி சொல்றதுனால அந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதோ நான் அதை சொல்லிடுவேன். கண்டிப்பாக இது உங்களுக்கான சைன் தான் சொல்லிடுவேன். சில கனவுகளுக்கு வந்து டவுட் கேட்பாங்க. இந்த கனவுகளுக்கெல்லாம் உங்களுக்கு அர்த்தம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவேன். அப்போ அந்த நேரத்தில் யூனிவர்ஸ் வந்து ஒரு தெய்வீக எனர்ஜி மூலமாக நம்மளை கனெக்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம பேசுறதும் அங்கே வந்து ஆன்சர் தான், அடுத்தவங்க நமக்கு கொடுக்கறதும் ஆன்சர் தான். இந்த மாதிரியும் பேசுவாங்க. அதே மாதிரி அடுத்து நான் சொன்ன மாதிரி நிறையா வந்து படங்கள் மூலமாக பாட்டு மூலமாக நம்மக்கிட்ட பேசுவாங்க. ஏதாவது ஒரு பாட்டு வந்து உங்கள் காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கான சைன் மாதிரியே தெரியும். நீங்கள் வந்து ரொம்ப ஃபீலாக இருக்கீங்க, அந்த பாட்டு கேட்டோன்னே சந்தோஷமாயிட்டீங்க அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக அது உங்களுக்கான சைன் தான். இது வந்து எங்கிட்ட வந்து யூனிவர்ஸ் நிறையா டைம் பேசியிருக்காங்க. நான் வந்து ஜஸ்ட் ஒரு பாட்டு நினைப்பேன், அது டக்குன்னு ஓடும். அப்போ வந்து யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்ம பேசுகிறது வந்து யூனிவர்ஸ்க்கு தெரியுது, நம்ம அந்த எனர்ஜியில் இருக்கோங்கிறத வந்து நான் உணர்வேன். அடுத்த விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை மூலமாக பேசுவாங்க. இயற்கையில் இருக்கிற எல்லா விஷயமும் வந்து யூனிவர்ஸுக்கு தான் சொந்தம் இல்லையா? வானவில், பட்டர்ஃப்ளை எல்லாத்து மூலமாகவும் நம்மக்கிட்ட பேசுவாங்க. எதெல்லாம் பார்த்தா நமக்கு சந்தோஷமா இருக்கோ அத்தனை மூலமாகவும் நம்மக்கிட்ட பேசுவாங்க. நட்சத்திரங்கள் பேசும், சூரியன் பேசும், சந்திரன் பேசும். ஏன்னா இது எல்லாமே இயற்கை, எல்லாமே பிரபஞ்சம். அது மூலமாக எல்லாத்து மூலமாகவும் நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் தான் யூனிவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம என்ன உணர்வுகள் இருக்கிறோங்கிறத பொறுத்து தான் யூனிவர்ஸ் பேசுறதை நம்மளால உணர முடியும். நீங்கள் எப்போ அமைதியான ஆழ்மன நிலைமையில இருக்கிறீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் பேசுறதை உங்களால் உணர முடியும். எப்படின்னா, ஒரு தேட்டர் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது, அங்கே வந்து யாராவது உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு காது கேட்குமா? கேட்காது. இதே அந்த தேட்டர் ஃபுல்லாக அமைதியாக இருக்குதுன்னா அந்த டைமில் வந்து யாராவது உங்ககிட்ட அமைதியாக உங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டா கூட உங்களுக்கு கேட்டுரும். கரெக்டாக? அதே மாதிரி தான் யூனிவர்ஸ் பேசுகிறத எப்போ உங்களால் உணர முடியும்னா, நீங்கள் எப்போ ஓப்பன் அண்ட் ரெடி டு ரிசீவாக இருக்கீங்களோ, அதாவது யூனிவர்ஸ் சொல்கிறத வந்து நான் கேட்கறதுக்கு தயாராக இருக்கேன்னு நீங்கள் காட்டி உங்கள் மனதை அமைதிப்படுத்துறீங்களோ அப்போ தான் யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நான் டெய்லியுமே என்ன சொல்கிறேன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அது மூச்சு பயிற்சியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்கலாம், உங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்த வந்து நீங்கள் அஞ்சு நிமிஷம் ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலும் உங்கள் மைண்ட் வந்து ஆழ்மன நிலைமைக்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூனிவர்ஸ் கிட்ட கொஷின் கேளுங்க. யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசுறதை உங்களால் உணர முடியும். உங்களுக்குள்ள இருந்து யூனிவர்ஸ் பேசுவாங்க. ஏன்னா நம்ம தான் இங்கே பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை ஏன் நீங்கள் வெளியில தேடுறீங்க? நம்ம தான் பிரபஞ்சம், நம்ம தான் இங்கே அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கையை உருவாக்குது. அப்போ எது உருவாக்குதோ அதுதான் பிரபஞ்சம், எது படைக்கிறோமோ அதுதான் வந்து கடவுள். கரெக்டா? அப்போ நம்ம தான் நம்ம எண்ணங்களை படைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளும் கடவுள் தான். அப்போ நம்ம கடவுளாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா வச்சிருக்கணுங்கிற எண்ணங்கள் தான் நம்ம கொண்டு வரணும். நம்மளே கடவுளாக மாறணும், கடவுள் தன்மையை அடையணும்னு நான் சொல்ல வரேன். எல்லாருமே கடவுள் தான், அந்த கடவுள் தன்மையை அடையணும். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்கும். அதுதான் வந்து டிவைனிட்டின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஒரு நிலையை அடைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ஆசையுமே இருக்காது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை மட்டும்தான் இருக்கும். நம்ம எதுவுமே நினைக்க தேவையில்லை, அதுவே நல்ல விஷயங்களா நடந்துகிட்டு இருக்கும். அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அடுத்த நிமிஷம் அப்படிங்கிறது நிரந்தரமில்லாத வாழ்க்கைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அப்புறம் ஏன் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா நம்ம பிரபஞ்சம் நம்மளை படைச்சு நம்ம கிட்ட எத்தனையோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. என் குழந்தைய நான் படைச்சிருக்கேன், என் குழந்தை வந்து பயங்கரமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாருமே சந்தோஷப்படுத்திருக்க படைக்கிறதுக்காக நான் வந்து படைச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இடத்த சந்தோஷமான உணர்வுகள் எப்போ போகும்? நம்ம நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் சந்தோஷமான உணர்வு வரும். அதுக்காக தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றோம். ஸோ இந்த நிமிஷத்தை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஏதாவது ஒரு வழியில உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம தான் உணரணும்னு சொல்ல வரேன்.
ஏன்னா நம்மளோட எனர்ஜி ஹை லெவலில் இருந்தால் மட்டும்தான் நம்ம உணர முடியும். ஹை லெவல் ஆஃப் எனர்ஜி எப்போ வரும்? நீங்கள் நிம்மதியாக இருக்கும்போது மட்டும்தான் வரும். நிம்மதியாக இருந்தீங்கன்னா தான் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியை கொண்டு வர முடியும். நிம்மதியாக இருக்கிற மனசில் தான் சந்தோஷம் வரும். அந்த மாதிரி நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போயிட்டீங்கன்னா யூனிவர்ஸ் பேசுகிற அத்தனையுமே உங்களால் அக்னாலேஜ் பண்ணி சந்தோஷமாக இருக்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்குள்ளார நீங்களே பேசி உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஏன்னா நம்ம தான் இங்கே பிரபஞ்சம், நம்ம தான் இங்கே கடவுள், நமக்குள்ளே தான் கடவுள் இருக்காங்க, நமக்குள்ளே தான் பிரபஞ்சம் இருக்காங்க. இதை உணருங்க, சந்தோஷமாக இருங்க. கடவுள் எல்லாத்தையுமே சூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க பிரபஞ்சம் உங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க, கடவுள் உங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருமே கடவுள். நான் உங்களை அட்ராக்ட் பண்ணுறேன்னா நீங்கள் என்னோட எனர்ஜி, நீங்கள் வந்து என்கிட்ட பேசுறீங்க, என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம எல்லாரும் ஒரே எனர்ஜி. அப்போ நீங்களும் கடவுள் தானே. அதை தான் நான் சொல்லுவேன். யாரையுமே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லை. நம்ம எல்லாருமே ஸ்பெஷல். அடுத்தவங்களை வந்து இறக்கியும் நான் பார்க்க சொல்லலை, எல்லாருமே ஸ்பெஷலாக பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா நான் ஸ்பெஷலாக இருக்கிறேன்னா என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஸ்பெஷலாக தானே இருக்கணும். அதை தான் நான் சொல்லுவேன். அப்போ அந்த அளவுக்கு நம்மளோட எனர்ஜி வந்து ஹை லெவல் ஆஃப் இருக்கணும். யாரையுமே வந்து நம்மளுக்கு வந்து இறக்கி பேசவே தோணாது. ஏன்னா நம்ம வந்து கடவுள் தன்மையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம், யூனிவர்ஸோட தன்மையை அடைஞ்சிட்டு இருக்கோம். அதை உணர்ந்து இன்னும் இன்னும் வளருங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் நம்மளை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறோம். Thank you thank you thank you so much universe. Love you so much universe. Love you so much everyone.